விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளதளன்னு நெல் விளைஞ்சிருந்தாலும் மழை மழை அப்படின்னு வாழை கொத்து கொத்தா தலையை விளைச்சி வச்சிருந்தாலும் முக்கணிகளில் சிறந்த ஒரு பழம் அப்படின்னா மா பலா வாழைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பழத்தை தரக்கூடிய சுவை நிறைந்த அந்த வாழை தோட்டத்துக்குள்ளே இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் Alankudi யில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய விவசாயி அன்பிற்குரிய ஐயா Prakash அவர்களுடைய தோட்டத்தில் இருக்குது. அவர்கிட்ட நாம் சந்தித்து இந்த வாழை பற்றிய நிறைய விஷயங்களை பேச போகிறோம். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இன்னொன்று, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது குறித்தான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கும். உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்.
என் பேர் வந்து Prakash. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் Alangudi தாலுகா வேங்கிடக்குளம் கிராமம் வந்து இந்த வாழைத்தோட்டம் வந்து இருக்கிற இடம். நான் வந்து ஏழு மாதமாக இந்த சக்தியோட ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு இந்த ஏரியாவோட ஃபீல்டோட அக்ரியை வந்து போஸ் வந்து அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு டைம்னாலும் என்னை கண்டிப்பாக வந்து தோட்டத்தை வந்து மீட் பண்ணிடுவாப்புல. அந்த மாதிரி வந்து எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அவருக்கு ஃபோன் பண்ணாலும் எந்த நேரமும் எடுத்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரிப்ளை சொல்லுவாப்புல. ஃபஸ்ட்லேருந்து அவர் கொடுத்த ப்ராசஸ் படி நான் செஞ்சுட்டு வந்ததுனால எனக்கு அதிகப்படியான சீக்குகள்ங்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு ஆயிரம் கட்டையில் ஒரு ஐம்பது அறுபது கட்டை வந்து அது ஜீன் ப்ராப்ளத்தினால வந்து இது இயற்கையாக போனது.
அது இயற்கை
வேறு வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. லைட்டாக சருகுகள் நோய் தான் வந்துச்சே ஒழிஞ்சு வேறு ஒரு பெரிய இது இது வரைக்கும் இல்லை.
பிரச்சனைகள்லாம் இல்லை.
நான் ஒரு ஏழு மாதமாக இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
மகிழ்ச்சிங்க. இப்போ நீங்கள்
பெஸ்ட்டாக தான் இருக்குது வாழை தோட்டம்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து இது வாழை வந்து எத்தனை ஏக்கரில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதை எத்தனை வருஷமாக இந்த வாழையை மட்டுமே பயிராக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் வந்து மொத்தம் எனக்கு இங்கே வந்து ஏழு ஏக்கர் இடம் இருக்குது.
ஏழு ஏக்கர் இடம் இருக்குது.
ஏழு ஏக்கர் இருக்குது.
சிறப்பு.
அதில் வந்து ஒரு மூணு ஏக்கர் மூன்றரை ஏக்கர் வந்து மற்ற பயிர் வச்சுருக்கேன். மூன்றரை ஏக்கர் வந்து வாழை வச்சுருக்கேன். ஒரு மூவாயிரம் வாழை வச்சுருக்கேன் நான். ஆனால் அதில் வந்து ஜி நைனுங்கிற இந்த ரப்போஸ்தா வந்து ஆயிரம் ஆயிரம் கட்டை போட்டிருக்கேன்.
சரி,
இதே ரெண்டாயிரம் வாழை வந்து பூவனோட ஐட்டம் வந்து போட்டிருக்கேன்.
பூவனுடைய ஐட்டம் போட்டு
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இந்த விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாழை விவசாயம் பண்ணுறோம். இருபத்தி அஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த வாழை விவசாயம் பண்ணுறோம். ஆனால் நான் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் பத்து வருஷம் நான் வெளியில் இருந்ததுனால இந்த ஃபீல்டு அப்பா பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் கொஞ்சம் வயது முதிர்னால இப்போ நான் வந்து இதை வந்து பதிமூணு வருஷமாக நான் எடுத்து பார்த்துட்ருக்கேன். இதை
பெரிய பிரச்சனைன்னா இந்த வாழைக்கு இதுதான் அப்படின்னா நம்ம அது எதங்கய்யா சொல்கிறது?
வாழையில் பெரிய பிரச்சனைனா இந்த வேரழுகல் நோய்ங்கிறது வந்து ஒரு பெரிய டிசீஸு.
ம்
இந்த விளைப்புள்ளி நோயின்னு இந்த சருகு அடிக்கக்கூடிய இந்த நோய் வந்து ரெண்டு தான் வந்து வாழையை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுற நோய்.
ஓ, இந்த ரெண்டையும் நோய்.
மஞ்சள் நோய்ன்னு சொல்கிற ரெண்டு நோய் தான். இந்த ஜிடிக்கா என்னமோ ஒரு நோய் சொல்லுவாங்க. அது வந்து அந்த நோயும் இந்த வேரழுகல் நோயும் மட்டும்தான் வந்து இதில் வாழையில் வந்து இது பண்ணும்.
ம்
மற்றபடி வந்து காற்று தான் அதுக்கு இப்போ எம் எதிரியை ஒழிஞ்சு வேறு வந்து வாழையில் வந்து பெரிய இதில் நம்ம வந்து அதை சப்போர்ட்டிவ் எவ்வளோ பண்ணுறோமோ அவ்வளோதுக்கு அது நமக்கு சப்போர்ட்டிவ் பண்ணும்.
பெரிய பிரச்சனையே. வாழையில நிறைய ரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஏன் நீங்கள் இந்த ஜி நைனை தேர்ந்தெடுத்தீங்க?
இது வந்து வெயிட்டு அந்த மாதிரி இது சீக்கிரமே பத்து மாதத்துல இது வந்து ஹார்வெஸ்டிங் ஆகும். நான் பண்ணியிருக்க இந்த ஜி நைன் வந்து டிஷ்யூ பிளான்ட்டோட இது வந்து வாங்கி பண்ணியிருக்கேன். இது வந்து கட்டையோடது கிடையாது. நான் கண்ணாக வாங்கி ஒரு கன்று வந்து பதினெட்டு ரூபா, நான் ஒசூர்லேருந்து பதினெட்டு ரூபா ஒரு க ஒரு கன்று.
ஓ, கண்டா வாங்கி நீங்கள் வச்சுருக்கீங்க. ம்,
அதனுடைய க்ரோத் வந்து நல்லா தான் இருக்குது. நீங்களே நேரடியாகவே பார்க்குறீங்க.
ஆமாம்,
கட்டை போடுறது வந்து வேறு தாய் மதர் பிளான்ட்டில் வந்து வேறு டிசீஸ் கல்ச்சர் எதுவும் இருந்துச்சுன்னா டிசீஸ் இருந்துச்சுனாக்கா அது திரும்பவும் வந்து மதர் இதுக்கும் வருங்கிறனால அது டிஷ்யூ கல்ச்சர் பண்ணுற இது வந்து ஓரளவு ஒரு பத்து பர்சன்ட் தான் அதில் இழப்பீடு வரும். தொண்ணூறு பர்சன்ட் வந்து சூட்டபுளான கன்றுகள் இருக்கும் அதில்.
கன்றுகள் இருக்கும். லாங் டைமில் வந்து வாழை வந்து வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம எந்த ஸ்டார்டிங்கில் தொடங்கி அறுவடைக்கு வரும்?
கரெக்டாக வாழை வந்து ஒரு கெட்டிக்காரன் வாழை எட்டு மாதத்தில் தார் போடும்னு சொல்கிறது வந்து ஒரு பழமொழி.
ஓ, கெட்டிக்கார வாழை
எட்டு மாதத்தில் வந்து குலை தள்ளிடும்.
குலை தள்ளிடும்.
அதுலேருந்து தொண்ணூறாவது நாள் அதை வந்து கட் பண்ணிடுவோம்.
ம்
அப்போ கரெக்டாக வந்து நமக்கு பதினோரு மாதத்தில் ஹார்வெஸ்டிங் பண்ணி முடிச்சிருக்கணும் ஒரு வாழையை. அதையே நம்ம ஏனத்தானோன்னு பண்ணோம்னா பதிமூணு மாதம் வரைக்கும் கூட போகும். அது ஒரு வருஷத்தை தாண்டியும் கூட போய் நமக்கு ஹார்வெஸ்டிங் வரும். அதே மாதிரி ஈவனாக ஒரு ஒரு ரோ போடுறோம்னா அந்த ரோ ஈவனாக வெட்டு விழுவாது.
ம்
ஒரு மாதம் ஒரு மூணு மாதம் அந்த தோப்பில் வந்து எப்பவும் காய் எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் அந்த நேரத்தில் மார்க்கெட்டிங் பிரச்சனைகள் இருக்கும்.
ஓ, மார்க்கெட்டிங் பிரச்சனைகள் வரும்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஹார்வெஸ்டிங் பண்ணோம்னா வர்றவங்க வந்து டக்குன்னு ஒரு லோடுக்கு இருந்தால் அப்போயே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்,
இப்போ நம்ம பத்து தாறு இருபது தாறு நாற்பது தாறு இது மாதிரி வெட்டிகிட்டு இருந்தோம்னா உங்களுக்காக இங்கே வர முடியாது.
வர முடியாது.
நம்ம அதை தேக்கி வச்சுருந்தோம்னா அது பழுத்து வேஸ்ட்டாக போயிடும் அந்த நாற்பது தாறு.
ஆமாம். இப்போதைக்கு என்ன வாழையில் என்ன ரகத்தை எடுத்து நம்ம பயிர் பண்ணோம்னா ஒரு நல்ல மகசூலை நம்ம எதிர்பார்க்கலாம்?
எப்போவுமே கொஞ்சமாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஜி நைன் பண்ணலாம். நம்ம வந்து ரொம்ப நிறையா மூவாயிரம் வாழை ரெண்டாயிரம் வாழை இந்த மாதிரி போகிறோன்னா மல்டி பர்பஸ் இதாக பண்ணிக்கிறது ஓகே. ரெண்டு ஐட்டத்தை வந்து ப பண்ணிக்கிறது வந்து ஒன்று மார்க்கெட்டிங்கில் விட்டாலும் ஒன்று வந்து மார்க்கெட்டிங்கில் வந்து நம்ம கை கொடுத்துரும்.
கை கொடுக்கும்.
அதனால் வந்து நான் அதனால தான் வந்து ரெண்டு பூவன் வந்து ரெண்டாயிரம் வாழையும் ஜி நைன் வந்து ஆயிரம் வாழையும் வந்து பண்ணியிருக்கேன் நான்.
இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம்?
அதில் கொஞ்சம் ஜி நைன் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர் பண்ணி பார்க்கணும், ஓரளவு கேர் பண்ணி பார்க்கணும்.
ம்,
பூவன் வந்து அப்படி கிடையாது. பூவன் வந்து காற்றை தவிர அதுக்கு ஒரு பெரிய எதிரியே கிடையவே கிடையாது.
பெரிய எதிரியே இல்லை. இப்போ இதுக்கு வர மாதிரியான நோய்கள்லாம் அதுக்கு வர்றது
அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது, எளிதில் வராது. அதில் வந்து நூற்றில் ஒரு கட்டைக்கு தான் வரும், இதில் நூற்றில் பத்து கட்டைக்கு வரும்.
ஓ
நம்ம அந்த மாதிரி டிசீஸு ஆட்டோமேட்டிக்காகவே இதுக்கு வரும்.
ம்
நம்ம அதை வந்து ரொம்ப இதாக இருந்து பார்க்கணும். இதை அதை நம்ம வந்து தண்ணி கரெக்டாக கொடுத்து ஃபெர்டிலைசர் கரெக்டாக பண்ணிக்கிட்டோம்னாக்கா அது அதை எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. டயத்துக்கு ஒரு கம்பு ஊனி அதை கட்டிட்டோம்னாக்கா அது கண்டிப்பாக அதை ஒரு கொலை வெட்டலாம். ஒரு பூவன்கட்டையில் ஒரு கொலை வெட்டலாம். புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லுமே வந்து வறட்சி மாவட்டம் தான். இங்கே வந்து வெள்ளங்கிற பிற பிரச்சனை இங்கே இருக்காது, வறட்சி தான் இங்கே இருக்கும்.
ம் பெருசாக இருக்காது, வறட்சி தான். ம்
இது நமக்கு எதிரி வந்து காற்று தான் நமக்கு.
ம்
அது வந்து கடற்கரையோட நம்ம நியரஸ்ட்டு எழுபது எண்பது கிலோமீட்டரில் நம்ம இருக்கிறதுனால கஜா புயல் வந்து அதிகமாக அடித்த ஏரியா வந்து எங்கள் இந்த சோனர் தான் வந்து அதனுடைய கண் பகுதி வந்து இது பண்ணி எக்ஸ்ட்ரா போனது இந்த ஏரியா தான்.
ம்
எங்கள் வேங்கடகுளம் ஏரியா, வம்பன், இந்த திருவரங்குளம், இந்த ஏரியாவில் தான் வந்து அதிகமான பாதிப்பு. ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்து மரங்கள்லாம் இங்கே ஒன்று கூட இல்லை. இப்போக்குள்ளே வந்து இந்த பதினெட்டுக்கு அப்புறம் முளைச்ச மரங்கள் தான் வந்து இங்கே அதிகமாக இருக்குது.
அந்த ஒரு ஓ
அதுக்கு முன்னாடி இருந்த நூறு வருஷத்து மரங்கள்லாம் காணாமல் போச்சு அந்த கஜா கஜா புயலில், அந்த ஒரு புயலால்.
அந்த ஒரு புயலால்
எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இங்கே வந்துடும் புயல் வந்து.
ஒரு தடவை வந்துடும்.
ஒரு டைம் எப்படியாச்சும் வந்துடும். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கண்டிப்பாக காற்றடிக்கும். அப்படியே அது விட்டாலும் ஆடியில் வந்து ஆடி காற்றே ரொம்ப பலமாக அடிக்கும். வாழைக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே காற்றடிச்சாலே போதும், அதுக்கு அதனுடைய வேலையை முடிச்சிடும்.
ம்
அது அதில் நம்ம போஸ்ட்டு ஊனலைன்னா அதுக்கு அறுபது கிலோமீட்டரில் வேகத்துலலாம் வீச வேண்டிய தேவையில்லை.
வேரோட முடிஞ்சு
வேரோட ஒடிக்கும், இல்லைன்னா பாதியோட வந்து க ஒடிச்சு போட்டுரும், ஒடி ஒடிச்சிரும்.
ஒடிச்சு போட்டு.
முப்பத்தஞ்சுக்கு மேலே போனாலே வாழைக்கு ஆபத்து தான்.
ம்
முப்பத்தஞ்சு வரைக்கும் அது தாக்கு பிடிச்சி நிற்கும். அதுக்கு மேலே ஸ்பீடில் அடிக்கும்போது கண்டிப்பாக வாழை ஒடிஞ்சு போயிடும். அதை நம்ம ஏதாச்சும் ஒரு கேர் பண்ணி வச்சுருந்தா தான் நம்ம அது நிற்கும். அதுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம பூ தள்ளும் போது தான் அதை கேர் பண்ண முடியும்.
ஓ
நம்ம இந்த பக்கத்து போஸ்ட்டை வச்சுருந்தோம்னா அந்த பக்கத்து போய் அது பூ இது பண்ணும், திரும்ப அந்த பிடுங்கி ஊன்ற மாதிரி இருக்கும். இந்த நம்ம தோப்புலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் நிறையா இடத்துல பிடுங்கி பிடுங்கி தான் ஊனியிருப்பேன்.
ஆமாம்.
இப்போ ஒரு போன மாதம் அடித்த காற்றுலேயே வந்து நான் அதை வந்து செத்து பிழைச்சது மாதிரி தான் வந்து தப்பிச்சேன். கொஞ்சம் இதில் தான் தப்பிச்சேன். நாங்கள் இது பண்ணி நான் கொஞ்சம் கம்பு ஊனி வச்சுருந்தோம் ஓரத்தில் எல்லாத்துலேயுமே காற்று வந்தாலும் வரும்ன்ட்டு ஊனி வச்சுருந்தோம். அதனால் அந்த தோப்பு வந்து நின்றுச்சு. நிறையா அந்த ஏரியாவில் நிறையா பேருக்கு வாழைக்கட்டை சாஞ்சு போயிடுச்சு.
அதில் பூ வைக்கிற ஸ்டேஜ் எப்போ வரும்?
வாழை வந்து கரெக்டாக ஏழு மாதத்தில் பூ வந்துடும். பூ வந்து கட்டை குருத்து வந்து அந்த வெளியில் வந்து தெரியும் ஏழாவது மாதம். அப்படி சப்போஸ் நம்ம கிளைமேட்டும் நமக்கு இந்த நேரம்லாம் ரஃப்பான கிளைமேட்டாக இருக்குது. இது வந்து சித்திரை வைகாசிலலாம் நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது, அந்தளவுக்கு கூலிங் பண்ண முடியாது நம்மளால் வந்து த தோப்பை. ஒரு ஏழரை மாதங்கிறது வந்து நார்மல் தான். ஒரு பதினஞ்சு நாள் வந்து ப்ராசஸில் அங்கங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்துடும். கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக ஏழரை மாதத்தில் வந்து பூ வெளியில் வந்து தெரியும், வெளியில் தெரியும்.
பூ வந்து வெளியில தெரியும். அதனுடைய அப்புறம் காய் காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் எடுக்கிறது.
அதுலேருந்து மூணு மாதம் நீங்கள் ஹார்வெஸ்டிங். நீங்கள் அதை வந்து பூ வந்து அந்த வளைஞ்சிருச்சுனாலே அது மூணே நாளில் அந்த ப்ராசஸ் வெளியில் வந்துடும்.
ம்
பூ வெளியில் தெரிஞ்சுன்னா மூணாவது நாள் வந்து அது வளைஞ்சிரும். அது இருந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மடல்லேருந்து அந்த லீப் ஒரு ஒரு சீப்பு ஒரு சீப்பாக அந்த லீப் பிரிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நம்ம எத்தனை சீப்பு வருதோ பதினஞ்சு சீப்பு வந்துச்சுன்னா பதினஞ்சு நாளைக்கு அந்த பூ வந்து ப்ராசஸ்லேயே வந்துகிட்டு இருக்கும். அடுத்து நீங்கள் ஒடிச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஆண் பூன்னு சொல்லுவாங்க அந்த ஊமைப்பூ, அந்த பூவை வந்து ஒடிச்சு விட்ருவோம்.
ஆமாம்.
அந்த கேப் விட்டு வரும்போது ஒடிச்சு விட்ருவோம். ஒடிச்சு விட்டதுலேருந்து நம்ம அந்த மாதிரியான மருந்துகள் வந்து பூ குரோத் ப்ரொடியூசர் ஏதாச்சும் அடித்து டெவலப் பண்ணோம்னாலும் எண்பது நாள் ஆகும். நம்ம ஒன்றுமே பண்ணாட்டியும் அது தொண்ணூறு நாளில் அதனுடைய வளர்ச்சியை முடிஞ்சு பழுக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். அது
இப்போ கிணத்து நீர் பாசனத்தை சிலர் பண்ணுறாங்க, சிலர் சொட்டு நீர் பாசனம் மூலமாக பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் என்ன பாசன முறையில் பண்ணிக்கிட்டு?
நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன். எனக்கு சொட்டு நீர்லேயும் வாழை பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சொட்டு நீரை கொண்டுட்டு வர முடியாதனால இது வந்து பாத்தி வாய்க்கால் பாசனத்தில் இதை பண்ணியிருக்கேன். இந்த வாய்க்கால் பாசனம் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு. நைட்டில் நான் பகல்னு நம்ம நின்று பண்ணணும், அது ஆ பார்த்து பண்ணணும்.
தண்ணி போகிறது வைக்கிறதெல்லாம் பார்த்து பண்ணணும்.
இதில் இன்னொன்று வேஸ்டேஜ் இருக்கும். இப்போ ஒரு நூறு லிட்டரு தண்ணியை வந்து நம்ம நூறு வாழைக்கட்டை போட்டிருந்தோம்னா நூறு வாழைக்கட்டைக்கும் ட்ரிப்பில் ஒரு லிட்ரு மேனி கொடுத்துடலாம்.
ம்
ஆனால் நம்ம பாத்தியில் பாய்ச்சும்போது நூறு லிட்டரு தண்ணியை மூணே பாத்தி தான் பாய்ச்ச முடியும்.
அடுத்து அங்கிட்டு இருக்கிற வாழையெல்லாம் காஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நூறு கட்டைக்கும் வந்து ஒரு ட பத்து ஒரு ட்ர ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு அடிச்சுன்னா அது அன்னைக்கு வந்து அந்த கட்டை வந்து ஓரளவு இதாக இருக்கும். சொட்டு நீர் வந்து பெஸ்ட்டு. அதை வந்து முறையாக வந்து பயன்படுத்த பழம் பராமரித்து வச்சுக்கிட்டோன்னா சொட்டு நீர் தான் வாழைக்கு என்ன பொறுத்தளவில் பெஸ்ட்டு. ட்ரிப் இரிகேஷனில் வந்து நிறைய விதமான மெடிசன்ஸை வந்து நம்ம மேனா மேனுவலாக கொண்டு போய் நம்ம லேபர் பிடிச்சி கொண்டு போய் ரீச் பண்ணணும் வாழைக்கட்டைக்கு.
கண்டிப்பாக
ஆனால் அது வந்து ஹெட் யூனிட்டில் நம்ம யூஸ் பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக எங்கே எல்லா இடத்துலையும் போய் ரீச் ஆகிக்கும். நம்ம ட்ரிப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்துறது தான் வந்து வாழைக்காயை பொறுத்தளவு விவசாயத்துக்கு ட்ரிப்பு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு
ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். ஓகேண்ணா, இப்போ நம்முடைய உரங்கள் நம்ம வாழைக்கு என்னெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க? சத்தியம் பயோவினுடைய உரங்கள் என்னெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய போஸு சத்தியம் ஆக்ரிடெக்கில் வந்து போஸுங்கிற வந்து எனக்கு எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்து அவர் அஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியலை அவரை, என்கிட்ட நான் அவர் அவர் கம்யூனிகேஷனில் தான் போச்சு. என்ன ஒரு டைம் நான் யதார்த்தமாக பார்க்கும்போது இது மாதிரி ஒரு அக்ரி இருக்காப்புல, அவர் வந்து என்னை நல்லா இது பண்ணி கொடுக்குறாரு, நல்லா இருக்குது வாழைத்தாரு, நீ ம பயப்படாமல் வாங்கி செய்ய அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்போ நம்பர் வாங்கி நான் தான் ஃபோன் அடித்து இது மாதிரி நான் பண்ணுறேங்க, என்னை வந்து பா பார்க்க முடியுமான்னு கேட்டேன். ரெண்டு ஆமாம் ரெண்டே நாளில் வந்து நான் அந்த மாதிரி அங்கிட்டு தென்னைக்கு எங்கேயோ வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நான் கண்டிப்பாக வந்து உங்களை பார்க்குறேன்னு சொன்னார். வந்து ரெண்டே நாளில் வந்து பார்த்தாரு. அந்த நேரத்தில் இந்த கன்று வந்து மூணு மாதம் ப்ராசஸில் இருந்துச்சு.
ஓ, இப்போ இந்த இருக்கிற கண்ணு ஃபுல்லாக
மூணு மூணு மாதம் நான் போட்டு நான் இருந்துச்சு. அப்போ நான் தொழு உரம் மற்ற இதுகெல்லாம் நான் பண்ணியிருந்தேன். இவர் வந்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஆனால் காப் அந்த நேரத்துலையும் எந்த டிசீஸும் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு கன்று. அவர் எடு கையில் எடுக்கும்போதே வந்து சொன்னார், நான் இதுலேருந்து நம்ம மெடிசனை வந்து யூஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக நல்ல குரோத் வரும், நீங்கள் பா நம்பி செய்யுங்க அப்படின்னா. அதுக்கு எனக்கு வந்து அவர் அருள்சாமி சொல்லியிருக்காரு, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், அதே மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து கோல்டு ஜெல் உங்களோட இது வந்து கோல்டு ஜெல் வந்து கொடுத்தாரு. ஒரு ஏக்கருக்கு பங்கிற கணக்கு பண்ணாமல் நாங்கள் கட்டைக்கு கணக்கு பண்ணிக்கிட்டோம். இதில் ஆயிரம் கட்டை இருந்துச்சு. இருபது கிலோ ரெண்டு வாளி வந்து கோல்டு ஜெல் யூஸ் பண்ணேன். வேமு வந்து ஃபஸ்ட்டு எந்த டிசீஸும் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வேமும் கொடுத்தாப்புல, சிங்கு கொடுத்தாரு, சூடோமோனஸ் கொடுத்தாரு, எர்த்து பவர் வந்து அதிலே கொடுத்தாரு. இதை வந்து ஃபஸ்ட்டு டோஸ் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து ஒரு லிட்டர் ஒரு ஒரு க ஒரு கட்டைக்கு ஒரு லிட்டர் நாலு பேரலில் வந்து கலக்கணுன்னா கரெக்டாக ஆயிரம் ஆயிரம் கட்டைக்கு நான் ஊற்றிடுவேன். அது மாதிரி நான் டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ணி கலக்கி கரெக்டாக ஊற்றிட்டேன். ப்ளஸ் அதோட வந்து ஒரு ஒரு டைமும் இருபத்தஞ்சி கிலோ கடலை புண்ணாக்கு வந்து தூளை ஊற வச்சு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நான் ஒரு டைம் கூட மிஸ் பண்ணி அதை கொஞ்சம் லாங் ப்ராசஸ் பண்ணி ஊற்றிட்டேன். ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த டைம் வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஊற்றிடுங்க அப்படிங்கிறத சொன்னார். அதனால் ரெண்டாவது டைம்லாம் ஆறு மணி நேரத்துலேயே நாங்கள் இது பண்ணி ஊற்றிட்டோம். அதோட சேர்த்து ப்ளஸ் ஊற்றினோம்னா இன்னும் இதாக நல்லாயிருக்கும். அதை வந்து அவங்க உங்கள் மருந்து வந்து அதில் வேலை செய்கிற இது வந்து அதில் கடலை புண்ணாக்கு கூட ஊற்றும்போது எஃபெக்ட் அதில் நல்லாயிருக்கு.
இப்போ முந்தி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டோசேஜ் கொடுத்துருப்பீங்க.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு டோசேஜ் கொடுத்ததுக்கப்புறமா அதோட ரிசல்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுச்சு?
ஃபஸ்ட்டு டோஸ் நான் கொடுத்தப்ப உண்மையிலே அந்த நேரத்தில் கிளைமேட்டும் நல்லா சாதகமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கட்டை வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகி வந்துச்சு. எந்த விதமான ஒரு சருகு கூட அந்த நேரத்தில் பார்க்க முடியாமல் நல்லா வந்து வந்துச்சு. கட்டையோட தடிமன் வந்து உண்மையிலேயே நான் அந்த மாதிரி நான் கெமிக்கல்ஸில் நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் பண்ணியிருக்கிறேன். நான் அந்த மாதிரி நான் கட்டையை நான் பார்த்ததே இல்லை. நீங்களே நான் இப்போ எனக்கு வந்து பொய் சொல்லணுங்கிற வேலை இல்லை.
கண்டிப்பாக.
உண்மையிலே வந்து அந்த கட்டை வந்து அந்தளவுக்கு குரோத்தாக வந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு டோஸ் அந்த ஜெல்லு கொடுத்ததுலேருந்து நல்லா தான் வந்துச்சு. அந்த கோல்டு ஜெல்லு, அந்த எர்த்து பவரு, இதெல்லாம் வந்து இது பண்ணும்போது நல்லா வந்து க கட்டை வந்து விறுவிறுன்னு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வந்துச்சு. இலையில வந்து எந்த விதமான புள்ளிகள் மற்ற நோய்கள் எதுவுமே இல்லை. நல்லா க்ளீனாக வந்துச்சு. ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கழித்து திரும்ப ரெண்டாவது டோஸ் வந்து அவரே வந்து என்கிட்ட என்கிட்ட அடிக்கடி எப்படியும் ஒரு வாரத்தில் ஒரு டைம்னாலும் எனக்கு கம்யூனிகேஷன் பண்ணிடுவாப்புல. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இந்த சைடு எங்கிட்ட ஃபீல்டு விசிட் வந்தாலும் நம்ம வயலை நான் இல்லாத கூட வந்து ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டு போயிருக்காரு.
ஓ, நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளுடைய ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமாம், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நான் வந்து நமக்கு நண்பர் மாதிரியே அவர் வந்து அவர் ஒரு ப நாலு மா ஆறு மாதமாக தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். ஆனால் அவருக்கு என்னுடைய வயல் அனைத்துமே தெரியும்.
கண்டிப்பாக.
இதை வந்து இவங்க அவர் நம்ம இந்த நான் இதெல்லாம் பார்த்தேன் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அவரே வந்து என்னென்ன நேரடியாக பார்த்துட்டு போயிருக்காரு.
ம்
என்கிட்ட நான் உண்மையிலேயே வந்து நான் இல்லாமல் ரெண்டு டைம் அவர் வந்து அவர் பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்குன்னே நான் வந்தேன் அந்த சைடு அதை பார்த்தேன், நல்லா தான் இருக்குது, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஒன்றும் தேவையில்லை. அதாவது ப்ராடக்ட்டு ரீச் பண்ணுறது மட்டும் கிடையாது, எந்தெந்த நேரத்தில் எதை எதை கொடுக்கணுங்கிறதையும் கரெக்டாக சொல்லுவாப்புல. இப்போ ஒன்றும் தேவையில்லை, இன்னும் ஒரு மா பதினஞ்சு நாள் ஆகட்டும், இல்லை இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும் அப்படிங்கிறத வந்து அந்த டயத்துப்படி க இது பண்ணுவான். போஸ் வந்து இந்த ஏரியாவில் வந்து போஸ் வந்து பார்க்குறாரு. நான் வந்து அவர் வந்து எனக்கு இதில் ஏதாச்சும் நமக்கு டவுட் இப்போ வாங்கிட்டோம், மெடிசன் கொடுத்துட்டு போயிட்டார், இதை எப்படிங்க வந்து ஊற்றுறது, ரெண்டு பாட்டில் இருக்கே இந்த மாதிரி இருக்கே அப்படின்னாலும் அதை வந்து சொல்லி காமிப்பார். இது மாதிரி பண்ணுங்கள், இது மாதிரி பேரலில் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இதில் பாதியை இது மாதிரி சேர்த்துக்கோங்க, அதில் அடுத்ததுக்கு இது மாதிரி பண்ணிக்கங்க அப்படிங்கிறதெல்லாம் க்ளீனாக நின்று ஒரு டைம் டெமோ சொல்லிட்டு தான் போவார்.
கண்டிப்பாக.
நமக்கு ஓரளவு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் ஒரு டயத்தோட நானே செஞ்சுக்குவேன். அதுக்கப்புறம் முறை மெடிசன் வாங்கிட்டு நானே செஞ்சுக்குவேன்.
Okay sir, super. உங்களுடைய விவசாய பணி ரொம்ப சிறப்பாக தொடர்ந்து வரட்டும். இப்போ மார்க்கெட்டில் டிமாண்டுன்னு வரும் பொழுது வாழைக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் தான். சந்தைன்னு அப்படின்னு வந்துட்டாலே ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு ரேட் இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பயிர் எந்த அளவுக்கு, நம்மளுடைய பழம் இந்த காய்கள்லாம் எந்த அளவுக்கு போகுது?
மார்க்கெட்டில் நம் இந்த வாழைங்கிற பயிரை வந்து நம்ம மார்க்கெட்டில் போய் நம்ம ஒரு கடையில் போய் நம்ம வாங்கினோம்னா நமக்கு வாழை வந்து நல்ல ரேட் இருக்குது அப்படின்னு தெரியும்.
ஆ
ஆனால் விவசாயிக்கிட்ட வந்து ஒரு வியாபாரி வாங்கும்போது அந்த இடத்த நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து இதுக்கும் இடையில இந்த பிட்வீன் டைமுக்குள்ளே இவ்வளவு இது இருக்கா அப்படிங்கிறது வந்து அப்போ தான் அதனுடைய உண்மை தெரியும் உண்மை தெரியும்.
ம் தெரிய வரும்,
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட வந்து ஐநூறுரூவாய்க்கு ஒரு தாரை வாங்கினா அவ அதை வந்து வியாபாரி ஆயிரம் ரூபாய்க்கு தான் வந்து கஸ்ட கன்சியூமர் கையில் வந்து ரீச் ஆகிற மாதிரியான கொடுக்குறாங்க.
ரீச் ஆகிற மாதிரி கொடுக்குறாங்க.
அப்போது ஒரு வருஷம் இந்த காற்று மழை இவ்வளோ இது ரா மெட்டீரியலுக்கு உண்டான பைசா, கூலியாள் செலவு, அவனுடைய உழைப்பு, இதெல்லாம் போட்டு அவனுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணவனுக்கு நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபாக்குள்ளே தான் அதில் ஆதாயம் இருக்கும்.
இந்த இடைப்பட்ட இதில் தான், இதில் மார்க்கெட்டிங்கில் தான் நிறையா பேர் வந்து விவசாயத்தை விட்டுறது. இடைத்த இடையில இருக்கவங்க நல்லா இது பண்ணுறாங்க. இதை நேரடியாக கொள்முதல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை அதை வந்து இது யாராச்சும் இது பண்ணி கொடுத்தா உண்மையிலே வந்து வாழை வந்து நல்ல vivasaayam தான்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய கோரிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் மூலமாகவும் எங்களுடைய நிறுவன தலைவருக்கும் கொண்டு போய் நேரடியாக போய் சேரும். ஸோ ரொம்ப நன்றி சார், உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப நன்றி.
ரொம்ப செழிப்பாக ஒரு அழகான ஒரு வாழை தோப்புன்றது பார்க்க ஒரு குளுமையாக ஒரு ஒரு அமைதியாக மனசை வந்து ஒரு நிலையாக வச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மதிப்பிற்குரிய ஐயா விவசாயி Prakash அவர்களுடைய இந்த வாழை தோப்பை தான் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுடைய vivasaayam, இந்த இயற்கை vivasaayam மென்மேலும் சிறக்க சத்யம் அக்ரோ கிளினிக்கினுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிப்போம், புதிய புதிய அத்தியாயங்களோடு சேர்ந்து விவசாயிகளை ஊக்குவித்து விவசாயத்தை உயிரோட்டமான விவசாயத்தை கொண்டு வருவோம். சத்யம் அக்ரோ கிளினிக்குடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.